ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்துட்டு ஒரு 4 மசால் வடை இருந்தாலே போதும், ரொம்ப சூப்பராக சிம்பிளாக வந்துட்டு வடகறி ரெசிபி வந்து செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மசால் வடை வந்து செஞ்சுருந்தேன். அதில் வந்துட்டு ஒரு 5 வடை மீந்து இருந்தது. இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, நல்லா பொடி பொடியாக உதுத்து வச்சுக்கலாம். கையாலே எந்த அளவுக்கு உதுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உதுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் கூட ஒரு அடி போட்டு அடித்து கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஒரு சுற்றி சுற்றி. நான் வந்து இன்றைக்கி வந்து கையாலே உதுத்து வச்சுக்கிறேன். இந்த மசால் வடை இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து சட்டுன்னு வந்துட்டு நம்ம வடகறி வந்து செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம உதுத்து வச்சாலே போதும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது பண்ண முடியலனா கூட நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் கூட ஒரு ஓட்டு ஓட்டி நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து தாளிப்பு போட்டுடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஏன்னா வடை சுடும்போதே அதில் வந்து எண்ணெய்லாம் இருக்கும். அதனால் 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு இப்போது இது நல்லா காஞ்சதுக்கப்புறம், எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கறியலை, ரெண்டே ரெண்டு பட்டை, ஒரு பூ, அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கலாம். சோம்பு வந்துட்டு ஏன்னா வடை சுடும்போது அதுலேயும் வந்துட்டு நம்ம வந்து சோம்பு சேர்த்து தான் செஞ்சுருப்போம். அதனால் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்தாலே போதும். வடகறிக்கு வந்து இந்த மசாலா சேர்த்து நம்ம பொரிச்சா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் கடுகுலாம் சேர்த்து பொரிக்க தேவையில்ல. இந்த மாதிரி இலை, கறிப்பட்டை இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 2 வெங்காயம் வந்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாம். அதை வந்து இது கூட வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து நல்லா குறுக்கில் வந்து கட் பண்ணி அதையும் வந்து இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து நல்லா பொடியாக நறுக்கி இது கூட வந்து சேர்த்துற வேண்டியதான். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா டீப் ஃப்ரை ஆகணும்லாம் தேவையில்ல. அந்த தோல் பிரிஞ்சு, தக்காளியோட தோல் வந்து பிரிஞ்சுற அளவுக்கு வதங்கினாலே போதும், கரெக்டாக இருக்கும். ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல வெங்காயம், அந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிடலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துடலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்துட்டு மிளகாய் தூள், குழம்பு தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட குழம்பு தூள் வந்து இல்லைன்னா தனியாத்தூள் 1/2 ஸ்பூன், காரத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நான் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். பார்க்குறதுக்கு ஏன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுனால காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம்.
தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமே விடலாம். ஏன்னா அந்த மசாலா நம்ம உதுத்து வச்ச அந்த மசால் வடையை சேர்க்கும்போது அந்த தண்ணியெலாம் உறிஞ்சி நல்லா கெட்டியாகவே ஆகிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கப்பு வந்து உதுத்து வச்சுருந்தீங்கன்னா ஒரு 3 கப் அளவு கூட நீங்கள் தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, ஆற ஆற உங்களுக்கு வந்து கெட்டியாகிடும் கொதிக்க கொதிக்க. இப்போ நல்லா தண்ணி சேர்த்துட்டு கடைசியாக வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா மட்டும் சேர்த்தா போதும், வேறு எதுவும் சேர்க்க தேவையில்ல. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு வந்து உப்பு வேணும்னா பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா வடை நம்ம ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி வதங்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொதித்தோடனே நாம் அந்த உதுத்து வச்ச மசாலா வடையை வந்து இது கூட வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் உப்பு பார்த்துட்டு வேணும்னா உப்பு சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க உங்களுக்கு வந்து கெட்டியாகிடும். இந்த மாதிரி தண்ணி இப்போ தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கொதிக்க கொதிக்க உங்களுக்கு வந்து கெட்டியாகிடும். அதனால் மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு 4 வடை இருந்தாலே போதும். 4 வடைக்கு வந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சைட் டிஷ் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு வந்து இட்லிக்கு நல்லா கல் தோசை ஊற்றிட்டு இந்த வடகறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே கொதிக்குது. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து கிளறி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு அடிக்கடி கிளறி விட்டுட்டு இருந்தேன்னா அந்த தண்ணிலாம் லைட்டாக சுண்டி வந்துடும். உங்களுக்கு ஆறுச்சுனாலே வந்து வடகறி வந்து கெட்டியாகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி மசாலா வடை இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கடைசியாக வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துடலாம் இது கூட. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து நம்மளுக்கு வந்து மசால் வடை இல்லை வடகறி ரெசிபி வந்து செஞ்சு பார்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.